ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் சாப்பிட்டுட்டு வேண்டான்னு தூக்கி போடுற ஒரு பொருள்லேருந்து இப்படி ஒரு அருமையான பாயசமாக, என்ன பொருள் எப்படின்னு யோசிக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த பொருள். இது வந்துட்டு மாங்கொட்டை. நாம் அந்த மாங்கொட்டையிலேருந்து பழ மாங்காய் இருந்தால் மாங்காயை சாப்பிடுவோம், பச்சை மாங்காய் இருந்தால் ஊறுகாய் போட்டு சாப்பிடுவோம். மீதி இருக்கக்கூடிய இந்த கொட்டையை நாம் வெளியே தூக்கி போடுவோம். ஆனால் இனிமேல் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தூக்கி போடவே மாட்டீங்க. மாங்கொட்டையை நல்ல வெயிலில் ஒரு மூணு நாளைக்கு நல்லா காய வச்சுக்கணும். மாங்கொட்டை பாருங்கள், நல்லாவே காஞ்சி கிடச்சிருச்சு. இப்போ நாம் அந்த மாங்கொட்டையிலேருந்து உள்ளாடி இருக்க அந்த விதையை மட்டும் நாம் பிரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த சைடில் வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக ஓப்பன் பண்ண முடியும். இது கொஞ்சம் கடினமான வேலை தான், ஆனால் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளாடி இருக்க சீடை வெட்டும்போது கை பார்த்து வெட்டுங்க. மாங்கொட்டையை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். உள்ளாடி விதை இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த விதையை நாம் எடுத்துட்டு விதைக்கு மேலாடியும் ரெண்டு தோல் இருக்கும். அந்த விதையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாத்தையுமே நீக்கிறணும். அந்த வெள்ளை பாட்டு மட்டும்தான் நாம் எடுத்துக்கணும். எப்படி வெட்டினாலும் சரி தான், உள்ளாடி இருக்க அந்த வெள்ளை கலர் விதையை மட்டும் நாம் எடுத்தால் போதும். எடுத்த விதைகளை அப்படியே தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா கழுவிக்கணும். கழுவினதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். சீக்கிரமாகவே இது அரைஞ்சிரும். இது அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வைக்கணும். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக மூடி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு கலரில் தண்ணி தெளிஞ்சு நிற்கும். இந்த இன்னொரு கலராக மாறி இருக்கக்கூடிய இந்த தண்ணியை தெளித்து நாம் நீக்கிறணும். ஏன்னா இந்த தண்ணியில் ஒரு கசப்பு தன்மை, துவர்ப்பு தன்மை, அந்த மாதிரி எல்லா தன்மையும் இருக்கும். அதெல்லாம் நீங்கிறதுக்காக மட்டும்தான் இப்படி தெளித்து எடுத்துக்கிறோம். இன்னும் இது கூட தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை தண்ணியை தெளிச்சிருங்க. மூணு வாட்டி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு ப்ராசஸிங் தாச்சு. ரெண்டாவதாக ஒரு கப் அரிசி, அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு நல்லா அலசினதுக்கப்புறமா குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறோம். அடுத்த ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் பண்ணுறது எல்லாமே ஒரே கப்பில் தான் பண்ணிக்கணும். இது கூட அரை கிலோ வெல்லம் சேர்த்துட்டு நல்லா வெள்ளைப்பாகு காய்ச்சி எடுத்துக்கணும். நான்காவதாக ஒரு பாத்திரத்தில் மூணு கப் தண்ணி, தண்ணி நல்லா சூடானதுமே அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு நல்லா வேக வைக்கணும். ஐந்தாவதாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு இதுலேருந்து தேங்காய் பால் எடுத்துக்கணும். தேங்காய் பால் வந்துட்டு ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால் அப்படின்னு ரெண்டு பால் எடுத்துக்கணும். முதல் பால் கையால் பிசைஞ்சு நாம் பால் எடுத்துக்கணும். ரெண்டாவது பால் மிக்சி ஜாரில் அரைச்சி ரெண்டாவது பால் எடுத்துக்கணும். அஞ்சு ப்ராசஸிங்கில் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். இனி நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்க வேண்டியதுதான். இனி ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு நாம் முதல்ல ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாங்காய் விதையோட அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கணும்.
இது கூட வெள்ளைப்பாகு வெள்ளைப்பாகு காய்ச்சினதுக்கப்புறமா அரிச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். மூணாவதாக ஜவ்வரிசி வேக வச்சு வச்சுருந்தது, அதையும் சேர்த்துக்கலாம். நான்காவதாக நாம் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த அரிசி பருப்பு, அது நல்லாவே குழஞ்சி நல்லா சூப்பராக வந்துடுச்சு. அதையும் சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் கலந்து விட்டுக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறமா இனி நாம் ஸ்டவ்வில் வச்சு இதை நாம் கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதிச்சதுமே முதல் தேங்காய் பாலும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தட்டி வச்சிருக்கிற ஏலக்காய் தூளும் சேர்த்து நெய்யில் தேவையான நட்ஸும் சேர்த்து வறுத்து சேர்த்தோன்னா சூப்பராக நம்மளோட பாயசம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக இந்த பாயசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. நீங்கள் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணிங்கன்னா இதை விட்டுறவே மாட்டீங்க, திரும்ப திரும்ப இதை ட்ரை பண்ணுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் மாங்கொட்டை கிடைக்கும்போது தூக்கி வீசாமல் இந்த மாதிரி மாங்கொட்டை பாயசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.